நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைய தேதி 21/5/2024, அதாவது மே மாதத்தினுடைய 2024ஆம் ஆண்டினுடைய 21ஆம் நாளில் தான் நாம் இப்போ இருக்கோம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா பிற்பகல் 2:15 மணி ஆகிறது. அதாவது இந்த காணொலியை நான் பதிவு செய்ய தொடங்கி இருக்கக்கூடிய அந்த நேரம் என்பது பிற்பகல் 2:15 மணி. தற்பொழுதைய அந்த செயற்கைக்கோள் காணொலிகளை நாம் உற்று நோக்கும் பொழுது முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே வங்கக்கடல் பகுதிகளில், அதிலும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சுழற்சியானது நிலவி கொண்டிருப்பதை கீழடுக்கில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலவரத்தை உற்று நோக்கும் பொழுதே நமக்கு தெள்ள தெளிவாக தெரிய வருகிறது. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இதற்கு முன்பாக நான் பதிவு செய்திருந்த காணொலிகளில் அதிகமாக மத்திய அடுக்கில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த அமைப்புகளை தான் உங்களுக்கு காட்டியிருந்தேன். ஏன்னா அந்த நிலவரத்தில் தான், அதாவது கிட்டத்தட்ட தரைப்பகுதிகளிலிருந்து 3.1 கிலோமீட்டர்கள் உயரத்தில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த காற்றின் திசை தொடர்பான காணொளிகளில் தான் மேலடுக்கு சுழற்சியின் நிலவரம் என்பது தெளிவாக காண முடிந்த ஒரு சூழலாக இருந்தது. ஆனால் இப்பொழுது கீழடுக்கிலேயே அதனுடைய தாக்கமானது வங்கக்கடல் பகுதிகளில் தென்பட்டு வருகிறது. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். இது தொடர்பாக நம்ம ஏற்கனவே பதிவும் பண்ணியிருக்கோம். இப்பொழுது இதனுடைய தாக்கத்தினால சென்னை மாநகரனுடைய வடக்கு புறநகர் பகுதிகளில் கூட கிழக்கு திசை காற்றானது ஊடுருவி வருகிறது. சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளின் வழியாகவும் கிழக்கு திசை காற்றானது மிக சிறப்பாக ஊடுருவி வருகிறது. பொதுவாக சுழற்சியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையில் மழையானது கிடைக்கும். ஒன்று காற்று குவிதல், அதாவது அந்த சுழற்சி சுழலும் பொழுது ஈரப்பதம் மிக்க கிழக்கு திசை காற்றானது எவ்வாறு கடலோர பகுதிகளில் உள்ளே ஊடுருவுகிறதோ அதனை அடிப்படையாக கொண்டு கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த மழை மேகங்கள் அப்படியே நிலப்பகுதிகளில் ஊடுருவி மழையை கொடுக்கும். ஸோ அதுதான் பார்த்திங்கனாக்கா சென்னை மாநகரனுடைய வடக்கு புறநகர் பகுதிகளில் தற்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்களாக இருக்கணும். நீங்கள் யாராவது சென்னை மாநகரனுடைய வடக்கு புறநகர் கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் இருந்தீங்கன்னாக்கா, குறிப்பாக புலிகேட் சென்னை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இவை போக சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளிலும் நிச்சயமாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழை மேகங்கள் உள்ளே ஊடுருவி அவ்வப்பொழுது மழையை பதிவு செய்து கொண்டிருக்கலாம். இவை போக இந்த சுழற்சியினுடைய தாக்கத்தினால அது காற்று இழுக்குது இல்லையா, ஸோ அந்த இடங்களிலும் பார்த்தீங்கன்னாக்கா மழை வாய்ப்புகள் என்பது இருக்கும். அது அந்த பகுதிகளின் அமைப்பு மற்றும் அங்கு நிலவி கொண்டிருக்கக்கூடிய அப்போதைய அந்த சூழல்கள் இவைகள் அனைத்தையுமே அடிப்படையாக கொண்டது. ஆன பொழுதும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நமக்கு அரபிக்கடல் பகுதிகளில் கேரளாவிற்கு நெருக்கத்தில் ஒரு சுழற்சி தென்படுகிறது இல்லையா, அந்த சுழற்சி தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் தெற்கு நோக்கி அது நகரம் முற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த சுழற்சியினுடைய தாக்கத்தினால மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் மிகப்பெரிய அளவிலான பலனை எட்ட இருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்திலும் அந்த பலன் என்பது கிடைத்திருக்கிறது. உட்பகுதிகளுக்கும் இது மிக சிறப்பான சூழல் தான்.
ஏன்னா ரெண்டு பக்கமும் சுழற்சி இருக்குது. இப்போ பார்த்திங்கனாக்கா ஈரப்பதமிக்க காற்றானது இப்போ ரெண்டு திசையில் இருந்துமே உள்ளே ஊடுருவும். ஒரு கட்டத்தில் இப்போ நம்ம மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழையானது பதிவான பிறகு அந்த காற்று பார்த்திங்கனாக்கா ஓரளவிற்கு வறண்ட காற்றாக தான் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் உண்டு, அதில் மாற்றங்கள் கிடையாது. அதன் பிறகு அது உட்பகுதிகளை அடையும் பொழுது ஓரளவிற்கு ஈரப்பதம் இல்லாத காற்றாக தான் இருக்கும். அதே சமயம் கிழக்கு திசை காற்றானது ஈரப்பதத்துடன் வரக்கூடிய அந்த காற்றானது உள்ளே ஊடுருவும் பொழுது உட்பகுதிகளில் மிக கனத்த மழைக்கான சாத்தியக்கூறுகளும் பல்வேறு இடங்களிலும் இருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்திலும் இதுதான் நிகழ்ந்திருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தில் நிறைய இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி இருப்பதை நம்மால் அறிய இயல்கிறது. அதில் டெல்டாவில் கல்லணை சுற்று வட்டார பகுதிகளில் தஞ்சாவூர் மாவட்ட பகுதி அங்கே கூட பார்த்திங்கனாக்கா 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. திருச்சி மாநகரில் மழையே பதிவாகலை அப்படிங்கிற மாதிரி நிறைய நண்பர்கள் ரொம்ப கஷ்டத்தில் கேட்டுட்டு இருந்தீங்க கேள்விகளை. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாநகரனுடைய புறநகர் பகுதிகளில் 2 இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகி இருந்தது. சமயபுரம் ஒரு பகுதி, அப்புறம் நம்ம திருச்சி விமான நிலையம் ஒரு பகுதி, திருவரம்பூர் இருக்கு இல்லையா அதுக்கு அருகில், இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, நம்ம நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரத்திலும் கடந்த 24 மணி நேரத்தில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகி இருந்தது. இவை போக நம்ம வால்பாறையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி அங்கே பார்த்தீங்கன்னாக்கா சின்னக்கல்லாறு, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா அங்கேயும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை. கரூர் மாநகராட்சியிலும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை. நமது நண்பர் ஒருவர் நேற்று கரூரில் மழை பதிவானதுனால அந்த சாலைகளில் நீர் ஓடிக்கொண்டிருப்பதை எனக்கு வந்து படம் பிடித்து அனுப்பியிருந்தார். அதாவது காணொலியின் வாயிலாக எனக்கு அனுப்பியிருந்தார். அது மட்டுமல்லாது இன்னொரு விஷயத்தையும் அனுப்பியிருந்தார். அதாவது ஒரு கோயிலில் தண்ணி தேங்கி நிற்குது, ஸோ அதையும் வந்து எனக்கு வந்து அனுப்பியிருந்தார். ஸோ அதெல்லாம் என்னால் வந்து பார்க்க இயன்றது. ஸோ எந்த அளவிற்கு அந்த மழையினுடைய இம்பேக்ட் அந்த பகுதிகளெல்லாம் இருக்குங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக அதன் வாயிலாக தெரிய வந்தது. ஆனால் இப்பொழுது அடுத்த 24 மணி நேரத்திலும் கனத்த மழைக்கான வாய்ப்புகள் உட்பகுதிகளில் இருக்கிறது அப்படிங்கிறதுல மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ கிடையாது. திருவண்ணாமலை மாதிரியான வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. எந்தெந்த குறிப்பிட்ட பகுதிகளில் தமிழகத்தில் மழைப்பொழிவு அதிகமாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அடுத்த 24 மணி நேரத்தில் இருக்கிறது என்பதை இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்துக்க போகிறேன். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் அதிகமாக கவனிக்கப்பட வேண்டியவை. குறிப்பாக இந்த சுழற்சி கொஞ்சம் வடக்கு நோக்கி முன்னேறி அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து விலகி செல்லும். அது விலகி செல்லும் பொழுது கண்டிப்பாக மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மை என்பது அதிகரிக்க தான் போகிறது. அதனால் கன்னியாகுமரி மாவட்டத்தில், தென்காசி மாவட்டத்தில், நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மழை தொடர்வதை யாராலும் தடுக்க இயலாது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். அதை நான் இங்கே உங்கள் கூட ஒரு எச்சரிக்கையாகவே பகிர்ந்து கொள்கிறேன். நிச்சயமாக கனத்த மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது கன்னியாகுமரி, நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளை தான் நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். அப்புறம் நெல்லை மாநகர நான் சொல்லலைன்னு கிடையாது. இப்போ காற்று வந்து ஈரப்பதமிக்க காற்றானது உள்ளே ஊடுருவும் பொழுது மாநகரிலும் அவ்வப்பொழுது மழைக்கான வாய்ப்புகள் உருவாகலாம். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள் அதிக பலனை வந்து அடையும். மாஞ்சோலை மாதிரியான பகுதிகளில் கூட கனத்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பார்த்திங்கனாக்கா நம்ம பாபநாசம் அணை, அதே போல் அம்பாசமுத்திரம் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்கள், அதற்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகள், தென்காசி மாவட்ட பகுதிகள், குற்றாலம் மாதிரியான பகுதிகளில் கூட கனமழைக்கான வாய்ப்புகள் உருவாகலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் இருக்கிறது. நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு மடிகேரி இருக்குது இல்லையா, அதாவது நம்ம கர்நாடக மாநில பகுதி தான் இது, காவேரி நீர்பிடிப்பு பகுதி தான். ஸோ காவேரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது அடுத்த 24 மணி நேரத்தில் ஏராளமாகவும் தாராளமாகவும் இருக்கிறது. கண்ணூர் சுற்று வட்டார பகுதிகள், கண்ணூர், கல்பேட்டா, ஸோ வயநாடு மாவட்டம் தான். ஸோ வயநாடு மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய நீலகிரி மாவட்ட பகுதிகளில் நிச்சயமாக மழையானது பதிவாக தான் போகிறது. தேவாலா மாதிரியான பகுதிகளிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. நடுங்கனி மாதிரியான பகுதிகளில், சுல்தான் பத்தேரி மற்றும் தேவாலா இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். நிலம்பூர், புன்னக்கல் மாதிரியான பகுதிகளில், மலப்புரம், கோழிக்கோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாக தான் போகிறது. அதே போல் ஆனைக்கட்டி மற்றும் அட்டப்பாடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை வந்து பதிவாகலாம். இது கோயம்புத்தூர் மாவட்ட பகுதி, நம்ம ஆனைக்கட்டி பகுதி. ஸோ அங்கேயும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக அதிகம். நீலகிரி மாவட்ட உட்பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. கோவை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், கோயம்புத்தூருக்கு மேற்கே இருக்கக்கூடிய கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் கனமழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. குறிப்பாக கோயம்புத்தூர் மாநகரனுடைய மேற்கு புறநகர் பகுதிகள் மற்றும் மேற்கு பகுதிகள், கோயம்புத்தூருக்கு மேற்கே இருக்கக்கூடிய கேரள எல்லையோர பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதே போல தான் நமக்கு தேனி மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாக தான் போகிறது. அதில் மாற்றங்கள் எதுவுமே இருக்க போகிறது கிடையாது. இப்போதைக்கு சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள், மதுராந்தகம் ஒட்டிய சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. திருவண்ணாமலை மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. வேலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையானது பதிவாக தான் போகிறது. கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்ட பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகலாம். சேலம் மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே இருக்கிறது. ஸோ டெல்டாவில் மழை வந்து பதிவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா வாய்ப்பு இருக்குது. டெல்டாவிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்திலும் மழை பதிவாக சாத்தியக்கூறுகள் என்பது இருக்குது. இல்லைன்னா நம்மளால் சொல்ல முடியாது. அது மட்டுமல்லாது ஈரோடு, திருப்பூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. திருப்பூர் மாவட்டத்தில் பாலக்காடு கணவாய் பகுதிகளில் கூட மழையானது பதிவாகலாம். அதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. திருப்பூர் சென்னிமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. சேலம் மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் கனமழை பதிவாகலாம். அதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. ஈரோடு மாநகரில் கூட மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது அடுத்த 24 மணி நேரத்தில் இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம திண்டுக்கல் மாவட்டத்திலும் மழையானது பதிவாகலாம். நத்தத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழையானது பதிவாகும். நம்ம பன்றிமலை மாதிரியான பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்கிறது. திண்டுக்கல் மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழையானது பதிவாகலாம். மதுரை மாவட்டம் மேற்கு பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. மழை சாத்தியக்கூறுகள் இருக்கிறது.
ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளில், நம்ம சிவகங்கை மாவட்ட பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். It depends. அந்த ரெண்டு பகுதியை பொறுத்த வரைக்கும், ரெண்டு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு சப்ஜெக்டிவான ஒரு சூழல்கள். பட் சிவகங்கை மாவட்டத்திற்கு ஓரளவிற்கு அட்வான்டேஜ் இருக்குது. ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக சிவகங்கை மாவட்டத்தின் எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளில் அங்கங்கே மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதையும் இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். தேனி மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய கேரள பகுதிகளில் நிச்சயமாக கனமழை வந்து பதிவாகும். கேரள மாநில கடலோர பகுதிகளிலும் கனமழை உண்டு என்கிறதுல மாற்று கருத்துக்கள் இருக்கவே முடியாது. கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய தேனி மாவட்ட இப்போ பெரியார் அணை பகுதியெலாம் இருக்கு இல்லையா? ஸோ அதான் நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். ஸோ பெரியார் அணை பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டத்திலும் மழையானது பதிவாகலாம். புதுக்கோட்டை காரைக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. நத்தம் புதுக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். நத்தம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் நிச்சயமாக மழையானது பதிவாகும். திருச்சி மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். தஞ்சாவூர் மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். இலங்கையினுடைய மேற்கு கடலோர மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் மழை வாய்ப்புகள் உண்டு. யாழ்ப்பாணத்திலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் இருக்கிறது. ஸோ ராமநாதபுரம் மாவட்டத்திலும் மழை வந்து சில இடங்களில் பதிவாகும். உங்கள் பகுதியில் மழை பதிவானுச்சுன்னா நீங்கள் வந்து மகிழ்ச்சி கொள்ளுங்கள். இவை போக நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டிய பகுதி என்பது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள் தான். ஏன்னா சுழற்சியானது தெற்கு நோக்கி கொஞ்சம் நகரப்போகுதுன்னு நான் சொல்லிட்டேன் இல்லையா? ஸோ then மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் வந்து அதிக பலனை அடையலாம். ஏன்னா அந்த சுழற்சி வந்து கொஞ்சம் தெற்கு நோக்கி நகருது. அதே சமயம் இந்த சுழற்சி வந்து நம்மளை விட்டு விலகி போக போகிறது. கொஞ்சம் வடக்கு திசையில் முன்னேறி ஒரு கட்டத்தில் இப்போ நாளைக்கு அதிகாலை நேரத்தில் இல்லை காலை நேரத்தில் இது சென்னைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் நிலை கொள்ள முற்படலாம். அதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. அதனால் தெற்கு ஆந்திர பகுதிகளுக்கும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கும் கடலோர பகுதிகளில். அதன் பிறகு அந்த சுழற்சியானது விலகி போகும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மை என்பது இந்த மாதிரியான ஒரு ஆங்கிளில் மாறும். இப்போ இப்படி வீசி கொண்டு இருக்குது இல்லையா? ஸோ அது புல் பண்ணும் போது கொஞ்சம் மேலே முன்னேறும் பொழுது காற்றின் திசை என்பது இப்படி மாறும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, கன்னியாகுமரி மாவட்ட கடலோர பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. தென்காசி மாவட்டத்திலும் இதே சூழல்கள் தான். அதே தான் தெற்கு கேரள மாநில பகுதிகளிலும் சில இடங்களில் கனமழை பதிவாகும். திருவனந்தபுரம், கொல்லம், ரன்னி வனப்பகுதிகள், முட்டம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது ஏராளமாகவும் தாராளமாகவும் இருக்கிறது. மதுரை மாவட்டத்திலும் அங்காங்கே மழையானது பதிவாகும். அதிலேயே மாற்றங்கள் வந்து இருக்க போகிறது கிடையாது. நாளைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் கனமழைக்கான சூழல்கள் என்பது இருக்கிறது. நாளைக்கும் கடலோர பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கும். ஸோ டெல்டாவின் கடலோர பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயங்க. சுழற்சியினுடைய நகர்வுகளை அடிப்படையாக கொண்டது தான். சுழற்சி இருக்கிறதுனால வான மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. ஸோ மழை மேகங்கள் திரண்டு தான் இருக்கிறது. பட் ஆனால் அது வந்து உள்ளே ஊடுருவணும், அதுதான் இங்கே மேட்டரு. அது அந்த சுழற்சியினுடைய நகர்வை அடிப்படையாக கொண்டது தான். சுழற்சியானது வடக்கு நோக்கி முன்னேற இருக்கிறது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு டெல்டாவின் உட்பகுதிகளில் நிச்சயமாக மழை வந்து இருக்கும். தஞ்சாவூர் மாவட்டத்தில், திருச்சி மாவட்டத்தில் கூட நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ நாகப்பட்டினம், காரைக்கால் போன்ற மாவட்டங்களில் மழை வந்து பதிவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. பட் சென்னை, புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். அதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம்னு தான் நான் வந்து சொல்லுவேன். தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே இருக்கிறது. ஆனால் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளை தான் நம்ம முக்கியமாக கவனிக்கிறோம் இந்த காலகட்டத்தில். ஏன்னா பெய்ததுனாக்கா தென்மேற்கு பருவமழை வீரியம் அடைந்திருக்கக்கூடிய தருணத்தில் என்ன மாதிரியான அளவு மழை பதிவாகுமோ அந்த மாதிரி பதிவாகும். ஸோ அனைத்து சூழல்களும் அந்த பகுதிக்கு சாதகமாக தான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் சுழற்சியினுடைய நகர்வுகளை. அவ்வளோதான் தோழர்களை, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய காணொலிக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனுக்கும் செலெக்ஷனை நீங்கள் கொடுத்துருங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நான் புதியதாக பதிவு செய்யறக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.